ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி எட்டாவது பாட்டு. இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச இருள் பிணி துஞ்ச மலமாய.
இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச இருள் பிணி துஞ்ச மலமாய.
எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசை கொடு துங்க புகழ் கூறி.
எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசை கொடு துங்க புகழ் கூறி.
திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேலா.
திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுர கந்த குகவேலா.
சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ கடல் தாராய்.
சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நலம் கழல் தாராய்.
மருதொடு கஞ்ச
உயர்பதி கொண்டு மகிழறி வென்று மருகோனே.
வதை புரிகின்ற
நிதிகர கொண்ட வலவரு செம்பொன் மயில் வீர அருகுரு மங்கையோடு விடையுண்டு அமலன் உணர்ந்த முருகோனே. அருள் செறி பந்தனையில் இரு மங்கை அமளிநலங்கொள் பெருமாளே. திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேலா. சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நலம் கடல் தாராய்.
ஆ ஆ ஆ ஆ.
பாடல் எண் நானூத்தி ஐம்பத்தி ஆறு. இருவினை எஞ்ச வருவினை கெஞ்ச திருப்பந்தணை நல்லூர் திருப்புகழ். இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச இருள் பிணி துஞ்ச மலமாய. பெரிய எனது பழைய வினை சஞ்சித வினை பயப்படும்படியும் அல்லது சஞ்சித வினை பிராரப்த வினை இரண்டும் அஞ்ச பயப்பட, வருவினை ஆகாமிய வினை வந்து இனி தாக்க வேண்டிய வினைகளும் நாங்கள் வரவில்லை என கெஞ்சி கூத்தாடி விலக, இரண்டு நோய் வகைகள் வாராது மடிய, மலம் ஆணவம் கன்மம் மாய என்னும் மும்மலங்களும் மாய அழிந்தொழிய, எனது இடர்மங்க உனது அருள் பொங்க இசை கொடு துங்க புகழ் கூறி. என்னுடைய வருத்தமெல்லாம் குறைந்து ஒழிய உன்னுடைய திருவருள் மேம்பட்டு பெருக இசையுடனே பரிசுத்தமான உனது திருப்புகழை ஓதி, திருமுகச் சந்திர முருகா கடம்பா சிவசுதா கந்தா குகா வேலா சிவசிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடம் செய் கழல் தாராய். திருமுகச் சந்திர, சந்திரன் போன்ற குளிர்ந்த அழகிய திருமுகத்தை உடையவனே, முருகா கடம்பா சிவகுமரா கந்தா குகா வேலா சிவசிவா என்று கூறி அதனால் தெளிவு பெற்ற எனது நெஞ்சு பொலிவு பெற நடனம் புரியும் உனது திருவடியை தந்தருளுக. மருதொடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மகிழ் அறிவிண்டு மருகோனே. மருத மரம் கஞ்சன் கம்சன் இவர்தம் உயிரை பலி கொண்டு மாய்த்து மகிழ்ந்த ஹரி திருமாலின் மருகனே. வதை புரிகின்ற நிசிச்சரர் குன்ற வலம் வரு செம்பொன் மயில் வீரா. உயிர்களுக்கு வதை புரிந்த உயிர்களைக் கொன்ற அசுரர்கள் ஒடுங்கி அடங்க வெற்றி கொண்ட அல்லது உலகி வலம் வந்த செம்பொன் மயில் மீது விளங்கும் வீரனே. அருகுரு மங்கையோடு விடை உந்தும் அமலன் உகந்த முருகோனே. பக்கத்திலுள்ள தேவி பார்வதியுடன் ரிஷப வாகனத்தை செலுத்தும் அமலன் குற்றமற்ற சிவன் பிரியப்படும் குழந்தையே. அருள் சேரி பந்தணையில் இருமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. அருள் நிறைந்த பந்தணை நல்லூர் என்னும் தலத்தில் வள்ளி தேவசேனை என்னும் இரண்டு தேவிமார்களுடன் இன்பமாகியிருக்கும் பெருமாளே, சிவசிவா என்று கூறி அதனால் தெளிவு பெற்ற எனது நெஞ்சு பொலிவுற நடனம் புரியும் உனது திருவடியை தந்தருளுக. சஞ்சித வினை என்பது பழவினையுள் அனுபவித்தது போக எஞ்சி நிற்பது. இது குருவின் திருநோக்கால் அழிந்து போகும். பிராரத்வம் இம்மையில் பயனளிக்கும் பழவினை. ஆகாமியம் இனி உறும் பிறப்புகளில் வரும் புண்ணிய பாவங்கள் மேல் வரும். சஞ்சிதம் எல்லாம் ஞானத் தழல் சுட்டு வெண்ணீராக்கும். கிஞ்சிலா காமியம்தான் கிட்டாமல் விட்டுப்போகும். விஞ்சின பிராரத்வத்தின் வினை அனுபவித்துத் தீரும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.